அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். Guru Sakthi maiyam நாத மகரிஷி அன்பான வணக்கம். இன்றைய சூரிய நாள். இந்த சூரிய நாளில் நம்ம உடம்புல எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்குது, ஜாதகத்தில் சூரியன் நீச்சம் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க, உடம்பு எப்பொழுதும் சோர்வாக இருக்குது, உடம்புலாம் வலி இருக்குது, அடிக்கடி சளி பிடிக்குது அப்படிங்கிறவங்க, இந்த சூரிய கிரக கதிர்வீச்சை, சூரியன் வரக்கூடிய ஒளிக்கதிரில் டி என்ற வைட்டமின் கிடைக்கிறது. கண் பார்வை குறையிறவங்களும் இந்த பயிற்சி செய்யலாம். சூரியன் வரக்கூடிய ஒளிக்கதிரை நம்முடைய 7 சக்கரங்கள் உள்ளே செலுத்தினால் சக்கரங்கள் நன்றாக இயங்கும், வியாதிகள் தானாக குணமாகும், வைட்டமின் டி கிடைக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பஞ்சபூத தத்துவத்தில் ஆதி நாதத்தை யார் சித்தி செய்கிறார்களோ பஞ்சபூதத்தால் உங்களுக்கு அழிவு வராது. அப்போ இது சூரியன் கிரகம். சூரியனால் வரக்கூடிய நம்ம விபத்து என்ன, இறப்பு என்னென்னா, அதாவது நெருப்பு பட்டு இறக்கிறது, சேக்கடிச்சு சாகிறது, இதெல்லாம் வந்து அக்னி அம்சத்தில் இறப்பு வருது. இந்த சூரியன் வரக்கூடிய கிரக கதிர்வீச்சை நம்ம உடம்புல 7 சக்கரங்களில் தினந்தோறும் செலுத்தும் பயிற்சியை 2 நிமிடம் செய்தால் சூரிய அக்னியால் இறக்கும் இறப்பு ஜாதக ரீதியாக இருந்தாலும் தவிர்க்கப்படும் ஒன்று. இரண்டாவது, அக்னி அம்ச தெய்வங்கள் உங்களை நாடி வரும். தேடி செஞ்சால் உங்களுக்கு ஒன்று அனுகிரகம் பண்ணுவாங்க. அப்போ திருவண்ணாமலை அருணாச்சல அக்னி அம்சம். அப்போ அந்த தெய்வங்கள் உங்களுக்கு இருந்த இடத்துலையே நீங்கள் பிரேயர் பண்ணலாம், அங்கே சென்று அனுகிரகம் செய்வார்கள். நாள் முழுவதும் இந்த சூரியன் வரக்கூடிய கிரக கதிர்வீச்சை உடம்பு 7 சக்கரங்களில் 2 நிமிடங்கள் மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் செய்தால் நாள் முழுவதும் உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. ஆதிநாத வாசி வித்தையில் இந்த சூரிய கிரக கதிர்வீச்சை உடம்பு எப்படி செலுத்தும் பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.